வணக்கம் அன்பர்களே, நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக சோழி பிரசன்ன பயிற்சியை நமது அன்பர்கள் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த சோழி பிரசன்ன முறையை வந்து பார்த்திங்கன்னா எளிய முறையில் துல்லியமாக பலன் எடுக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் கொண்டு அதற்கு வந்து பார்த்திங்கன்னா புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தயார் செய்து வச்சுருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விதமான, அதாவது பார்த்திங்கன்னா சோழி பிரசன்னம்னா என்ன அப்படின்னு முதல்ல பார்ப்போம். சோழி பிரசன்னம் என்பது ஜோதிடத்தின் ஒரு எளிய முறை தான் இந்த சோழி பிரசன்னம். அதாவது பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களான யோகிகளும் ஞானிகளும் முனிகளும் ரிஷிகளும் சித்தர்களும் பாரம்பரியமாக கற்றுணர்ந்து அது பாமர மக்களுக்கும் உணர்த்திய ஒரு பிரசன்ன முறை அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த சோழி பிரசன்னம். இந்த சோழி பிரசன்னத்தை பொறுத்தவரை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வழக்கொழிந்து போனது. பழைய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய எல்லாருடைய வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சோழி வச்சுருப்பாங்க. அவங்க எந்த ஒரு காரியத்துக்கு போவதாக இருந்தாலும் அந்த சோழியை உருட்டி இந்த காரியத்தை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்பாங்க. அதே போல் நாம் நினச்சிட்டு இருக்கக்கூடிய காரியமானது எத்தனை நாள் வெற்றி அடையும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காலங்களையும் அவங்களால கணித்து துல்லியமாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னொரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியமாக எல்லோருடைய வீட்டிலையும் இருந்த ஒரு விஷயம்தான் இந்த சோழி பிரசன்னம். இந்த சோழியானது, இந்த சோழிகளை கொண்டு அனைவரும் அவருடைய நடக்கக்கூடிய பலாபலன்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. ஆனால் இன்னைக்கு காலத்தை பொறுத்தவரை இந்த சோழி பிரசன்னம் என்பது அழிந்து போன ஒரு கலையாயிற்று. ஏன்னா ஒரு சிலருக்கு மட்டும்தான் இதை வந்து சரியான முறையில் எப்படி கணிக்கிறது, இதில் வந்து எப்படி பலாபலன் சொல்கிறது அப்படிங்கிற விஷயமே சிலருக்கு மட்டும்தான் தெரியுது. அந்த ஒரு நோக்கத்தோட இந்த சோழி பிரசன்னத்தை வந்து பார்த்திங்கன்னா நாம் எளிய முறையில் துல்லியமாக முக்காலங்களை கணித்து பலன் சொல்லக்கூடிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா இதை புத்தகமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த புத்தகத்தை பொறுத்தவரை அது தெய்வங்களை தேவதைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வசீகரம் செய்து அவர்களை கொண்டு அவர்களை நாம் நமக்குள்ளாக இறக்கி இந்த சோழிகளை எப்படி பேச வைப்பது, எந்த தெய்வத்தை அழைத்து இந்த சோழி பிரசன்னத்தை சொல்வது அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த சோழி பிரசன்னத்திற்கான சக்கரமெல்லாம் கொடுத்துருக்கோம். பிரசன்ன தேவியுடைய மந்திரம், அனைத்து விதமான விஷயங்களையும் இந்த சோழி பிரசன்னத்தில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சோழி பிரசன்னம் ஒருவர் நம்மக்கிட்ட வந்திருக்கக்கூடிய பட்சத்தில் அவருக்கு வந்து நம்ம அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து சொல்லலாம், வேறு எதுக்கு தான் வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி நம்ம கணிச்சு சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா துல்லியமாக முக்காலங்களையும் கணித்து ஒருவருக்கான பலாபலனை சொல்லக்கூடிய இந்த சோழி பிரசன்ன சாஸ்திரம் வந்து புத்தகமாக நம்ம ரெடி பண்ணி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த சோழி பிரசன்ன பயிற்சி புத்தகமானது நீங்கள் வீட்டிலேயே வாங்கி வச்சு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை கற்று நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 4 பேருக்கு பலாபலன் சொல்லலாம், அல்லது உங்களுடைய தேவைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த சோழி பிரசன்ன பயிற்சி புத்தகம் மட்டும் நம்ம கொடுக்க மாட்டோம். இதற்கு வந்து ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா வாக்கு சித்தி அஞ்சனம். வாக்கு சித்தி அஞ்சனத்தை பொறுத்தளவு நம்ம சொல்லக்கூடிய சொல்லானது பலிதமாகணும். நம்மளால் சரியாக கணிக்க முடிஞ்சாலும் கணிக்கும் போது சொல்லக்கூடிய வாக்கானது வந்து அந்த வாக்கானது அந்த தெய்வமானது நமக்குள்ளே இருந்து பேசணும். அப்படி இருக்கக்கூடிய நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தெய்வ ஆகர்ஷணத்துக்கு உண்டான அந்த வாக்கு சித்தி அஞ்சனம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சோழிகள், இது வந்து பார்த்திங்கன்னா பெண் சோழிகள்னு சொல்லுவோம். இந்த பெண் சோழிகளை பொறுத்தவரை சோழி பிரசன்னத்துக்கு உகந்தது. இந்த பெண் சோழிகளை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா மெய்ச்சோழிகள், அதாவது உண்மை பேசக்கூடிய சோழிகள் அப்படி சொல்லுவோம், அல்லது தெய்வ சோழிகள்னு சொல்லுவோம். இந்த சோழிகளை கொண்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 12 வெண் சோழிகள், அதே போல் பார்த்திங்கன்னா இந்த வாக்கு சித்தி அஞ்சனம், இந்த பிரசன்ன புத்தகம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சியில் கலந்து கொள்ளக்கூடிய அன்பர்களுக்கு இருமுகம் உள்ள ருத்ராட்சம் வந்து பார்த்திங்கன்னா குரு தீட்சையாக வந்து கொடுக்க இருக்கோம். இந்த பிரசன்ன பயிற்சி புத்தகம், அத்தோடு வாக்கு சித்தி அஞ்சனம், 12 வெண்சோழிகள், குரு தீட்சையாக இருமுக ருத்ராட்சம், இதை அனைத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலிருந்தே நான் சோழி பிரசன்னம் கற்றுக்கணும், நான் கற்றுக்கிட்ட 4 பேருக்கு பலாபலன் சொல்லணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவர்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் வழி பயிற்சியாக வந்து சொல்லிக் கொடுக்குறோம். இது வந்து நாள் கணக்கெல்லாம் கிடையாது. நீங்கள் என்றைக்கு கேட்டாலும் நம்ம அந்த புத்தகம் அனுப்பிச்சுப்போம், இதில் உள்ள பொருள்களை அனுப்பிச்சுப்போம், இந்த செய்யக்கூடிய முறைகளை வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் வழியாக பாடமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். விருப்பப்படக்கூடியவர்கள் நான் இந்த சோழி பிரசனம் கற்றுக்கணும், இதை நான் தொழிலாக செய்யணும், அல்லது என்னுடைய தற்காப்புக்கு என்னுடைய சுபபலன்களை அல்லது என்னுடைய காலங்களை கணிக்கிறதுக்கு நான் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி கற்றுக்கலாம். அதே போல் இதை தொழிலாக நான் செய்யணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவர்களும் இந்த சோழி பிரசன்ன பயிற்சி புத்தகங்களை அதற்கு உண்டான பொருட்களை வாங்கி நிச்சயமாக பயன்பெறுங்கள். எம்மால் முடிந்தவரை அனைத்து விதமான சூட்சங்களையும் சூட்சமங்களையும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சோழி பிரசன்ன பயிற்சி புத்தகத்தின் வழியாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் நம்மை தொடர்பு கொள்ளுவோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிற்சி புத்தகம், வாக்கு சித்தி அஞ்சனம், 12 வெண்சோழிகள், குரு தீட்சை, அது இருமுக ருத்ராட்சம், இதை அனைத்தும் சேர்த்து 2001 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் நிச்சயமாக வாங்கி பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.